வணக்கம் யோகா பயிற்சி ஆரம்பிக்கிறோம் முதல்ல உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை அவங்கவுங்க மூடி உங்கள் குருநாதரை கடவுளை குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க ஒரு நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம பயிற்சி ஆரம்பிக்கலாம் மெதுவாக கண்ணை திறந்துக்குங்க நாம் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் பார்க்க போகிறோம் இணைப்புகளை பார்க்க போகிறோம் முதல்ல கால் ஒரு அடி அகலமாக வச்சுக்கோங்க இடுப்பில் கை வச்சுக்கோங்க என் கூட சேர்ந்தே செய்யணும் பார்த்துட்டு தனியாக பண்ணக்கூடாது நான் செய்ய சொன்னால் நீங்களும் செய்ய ஆரம்பிச்சிடணும் பாருங்கள் கால் ஒரு அடி அகலம் இடுப்பு மேலே கை இருக்குது முதல்ல வலது காலம் தூக்குறீங்க தூக்கிட்டு வலது பக்கமாக பத்து சுத்து சுத்துறீங்க நீங்களும் கூட சேர்ந்து செய்யுங்க வலது பக்கமா பத்து சுத்து முடிச்ச உடனே இடது பக்கமாக சுத்தணும் ஒரு பக்கம் முடித்தவங்க இடது கால் இடது பக்கமாக என்ன பண்ணுறீங்க பத்து சுற்று சுற்றுறீங்க வலது பக்கம் முடிச்சோன்னா இடது பக்கம் சுற்றணும் ஒருவேளை யாருனாலேயாவது பேலன்ஸ் பண்ணி பண்ண முடியலன்னா பக்கத்தில் ஏதாவது இருந்தால் நீங்கள் கையை பிடிச்சிக்கலாம் வயசானவங்க பண்ண முடியலன்னா பக்கத்தில் செவுத்தில் கையை பிடிச்சிக்கோங்க பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் காலை கீழே வச்சுக்கோங்க அடுத்த பயிற்சி கால் மூட்டுக்கு கால் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க குனிஞ்சு முட்டி மேலே கை வச்சுக்கணும் முதல்ல பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் செய்யுங்க பாருங்கள் இந்த மாதிரி மூட்டை சுற்றணும் பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் சுற்றணும் இது சுற்றும் போது கண் மூடி இருக்கணும் தலை முன்னால் பார்வை இருக்கணும் கீழே பார்க்கக்கூடாது நேராக பார்க்கணும் ஆரம்பிக்கலாங்க மூட்டு மேலே கை வச்சுக்கோங்க கண்ணை மூடிக்குங்க பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் சுற்றுங்க மெதுவாக பொறுமையாக பத்து முறை வலது பக்கம் முடிச்சவங்க இடது பக்கம் பண்ணுங்க ஒருவேளை கண்ணை மூடி செய்யும் பொழுது யாருக்காவது பேலன்ஸ் மிஸ் ஆகுது அப்படின்னா கண்ணை திறந்தே பண்ணிக்கங்க ஆனால் கண்ணை மூடி பண்ணா, ரொம்ப நல்லது எப்போ ஒரு பயிற்சியை பண்ணாலும் கண்ணை திறக்காமல் கொஞ்ச நேரம் ஒரு மூணு மூச்சு உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் வேடிக்கை பார்த்துட்டு தான் அடுத்த பயிற்சி பண்ணணும் அடுத்து கால் அகலமாக வச்சுக்கோங்க இடுப்பில் கை வச்சுக்கோங்க இப்போ இடுப்பு சுற்றணும் பாருங்க கண்ணை மூடி சுத்துறீங்க முதல்ல பார்த்துட்டு கண்ணை முடிக்குங்க வலது பக்கமாக பத்து முறை இடது பக்கமாக பத்து முறை பத்து முறை வலது பக்கம் முடிச்சவங்க மெதுவாக கண்ணை திறக்காமல் இடது பக்கமாக பத்து முறை பண்ணுங்கள் முடிச்சவங்க வழக்கம் போல அமைதியாக நின்று மூணு தடவை மூச்சு காத்து உள்ள போகிறதையும் வெளியே போகிறதையும் வேடிக்கை பார்க்கணும் இது இடுப்புக்கான பயிற்சி அடுத்து முது எலு முது எலும்புக்கான பயிற்சி பாருங்க வச்சுக்குங்க இடுப்பில் கை வச்சுக்கோங்க முன்னால் குனியணும் பின்னால் மறு பின்னால் வளையணும் பத்து முறை பண்ணுங்க ஆரம்பிக்கலாம் பத்து முறை பத்து முறை முடிச்சவங்க மெதுவாக கையை லூசா தொங்க போட்டு மூணு மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வரதையும் வேடிக்கை பாருங்க மெதுவாக கண்ண தரங்க அடுத்தது கால் அகலமாக வச்சுக்கிறீங்க கை வச்சுக்கிறீங்க பாருங்க இடது கையை முதல்ல எடுத்து இடது பக்கமாக சரியணும் மறுபடியும் இடது கையை வச்சிட்டு வலது பக்கமாக சரியணும் இந்த மாதிரி பத்து முறை செய்யணும் இந்த மாதிரி செய்யும்போது ஒரு சின்ன விஷயத்தை கவனிச்சுக்குங்க இந்த மாதிரி உடம்பு முன்னால் போகக்கூடாது உங்கள் உடம்புக்கு முன்னால் ஒரு செவரும் பின்னால் ஒரு செவரும் ஒரு அடியில் ஒன்றரை அடிக்கு ரெண்டு செவரு இருந்தால் அதுக்குள்ளே எப்படி செவ் பண்ணுவீங்க அந்த மாதிரி கற்பனை மெண்ட் என்ன பண்ணுங்க பாருங்கள் இந்த இடுப்பில் தான் உங்களுக்கு திருமணம் பண்ண முடுங்க பத்து முறை பண்ணுங்க. பத்து முறை முடித்தவங்க கால் அகலமாக வச்சு கையை லூஸாக தொங்க போட்டு தலையை தொங்க போட்டு மூணு மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே போகிறதையும் வேடிக்கை பாருங்கள் மெதுவாக கணக்குறேங்க அடுத்து கால் அகலமாக வச்சுக்கோங்க கட்டை உள்ளே வச்சு நாலு வேர்லையும் மடக்கி உங்கள் மார்புக்கு நேராக கையை வச்சுக்கோங்க இந்த ஷோல்டர் லெவலில் இருக்கணும் தோல்பட்ட ஹைட்டுக்கு இருக்கணும் இந்த ரெண்டு கைக்கு நடுவில் ஒரு அடி கேப் இருக்கணும் இப்போ என்ன பண்ணுறீங்க பின்னால் ஒருத்தர் இருந்து அப்படி குத்துவீங்களோ அந்த மாதிரி என்ன பண்ணணும் திரும்பி தலையை திருப்பி முதுகை திருப்பி பின்னால் குத்தணும் அது ரெண்டு பக்கம் கண்ணை முடிக்குங்க பத்து முறை பண்ணுங்க பத்து முறை முடித்தவங்க காலை அகலமாக வச்சு கையை லூஸாக வச்சு தலையை தொங்க போட்டு மூணு மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வரதையும் வேடிக்கை பார்க்கணும் தான் மெதுவாக கண்ணை திறந்து பார்க்கணும் அடுத்து ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்கான பயிற்சி காலை ஓரடி அகலமாக வச்சுக்கோங்க இப்போ கையை மேலே தூக்க போகிறீங்க கையை முன்னால் நீட்டி கட்டை விரலில் எல்லா விரலும் சேரணும் இப்போ என்ன பண்ணுறீங்க பாருங்கள் மெதுவாக உங்கள் கையை காது கிட்ட வரணும் புஞ்சம் வந்து காது கிட்டே வரணும் அப்படி தனியாக அந்த பக்கம் போகக்கூடாது காது கிட்ட வரணும் இந்த மாதிரி கண்ணை மூடி பத்து முறை பண்ணுறீங்க இதை முடிச்சுட்டு கண்ணை திறக்காமல் ரிவர்ஸில் கிளாக் வைஸில் பத்து முறை பண்ண போகிறீங்க கண்ணை மூடிக்கங்க பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் செய்யுங்க பொறுமையா பண்ணுங்க பத்து முறை முடித்தவங்க ஓய்வு எடுத்துக்கோங்க மூணு மூச்சு காற்று ஓய்வு அடுத்து கை மூட்டுக்கான பயிற்சி கால் ரெண்டும் சேர்த்தி வச்சுக்கோங்க கை என்ன பண்ணுறீங்க பாருங்கள் ரெண்டு மூட்டையும் ஒன்று சேர்த்து ரெண்டு கையை கோர்க்கணும் கோர்த்துட்டு இந்த கையை சுற்றணும் இதில் மணிக்கட்ட சுற்றக்கூடாது இங்கே ரொட்டேஷன் நடக்கூடாது இந்த இது தான் சுற்றணும் பாருங்கள் கண்ணமூடி உங்கள் கை வாய்கிட்ட வந்துட்டு போகணும் பத்து முறை பண்ணுங்கள் கண்ணமூடி பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் பத்து முறை முடிச்சவங்க மூணு மூச்சு காற்று ஓய்வு எடுத்துக்கோங்க அடுத்து கால் அடி அகலமாக வச்சுக்கோங்க கையை முன்னால் நட்டிக்கங்க கட்டை வேரில் உள்ள வச்சு நாலு வேர்லையும் மடக்கி மணிக்கட்டை சுற்றணும் பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இலது பக்கம் செய்யலாம் பத்து முறை இடது பக்கம் பத்து முறை வலது பக்கம் கண்ணை மூடி பண்ணணும் அளவுக்கு கண்ணை மூடி பயிற்சி அந்த அந்தளவுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அடுத்து கையை முன்னால் நீட்டி கட்டை வரலை உள்ள வச்சு நாலு விரல வச்சு நல்லா அமுத்தணும் இது விரல்களுக்கான பயிற்சி அதுக்கப்புறம் சுதயசூரிய மாதிரி நல்லா விரிக்கணும் பாருங்கள் பத்து முறை கண்ணை மூடி பண்ணுங்க அடுத்து கழுத்துக்கான பயிற்சி கால் ரெண்டு சேர்த்து வச்சுக்கோங்க கை சும்மா சதபடி கட்டிக்கங்க இப்போது முதல்ல பார்த்துக்கோங்க கழுத்து பயிற்சி எப்போ பண்ணாலும் ரொம்ப பொறுமையாக பண்ணணும் ஏன்னா கழுத்தில் பல முக்கியமான நரம்புகள்லாம் போயிட்டு வருது நம்ம வேகமாக பண்ணோம்னா சுருக்கிக்கும் அதனால் ரொம்ப பொறுமையாக பண்ணணும் பாருங்கள் இந்த மாதிரி அஞ்சு முறை பண்ணால் போதும் வலது பக்கம் அஞ்சு முறை இடது பக்கம் அஞ்சு முறை கண்ணமுடி மூடி பொறுமையாக பண்ணுங்கள் கழுத்து பயிற்சி முடித்தவங்க அப்படியே பொறுமையாக உட்காந்துக்குங்க அடுத்து நம்ம உட்காந்துட்டு ஒரே ஒரு பயிற்சி பண்ண போகிறோம் அடுத்து கண்களுக்கான பயிற்சி நேராக உட்காந்துக்குங்க முதுகு நேராக வச்சுக்கோங்க கை வந்து சின்முத்தலாம் துடைக்கும் மேலே வச்சுக்கோங்க இப்போது உங்கள் உடம்புக்கு முன்னால் பெருசாக ஒரு கடிகார இருக்கிறத கற்பனை பண்ணிக்கோங்க உங்கள் உடம்புக்கு முன்னால் பெருசாக ஒரு கிளாக் தான் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி கற்பனை பண்ணிட்டு உட்காந்துக்குங்க அந்த கடிகாரத்தில் பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதியிருக்கோ அதை கற்பனை பண்ணிக்கோங்க இப்போ பாருங்கள் நான் எந்த நம்பர் சொல்கிறேனோ உங்கள் கண்ணால் அந்த நம்பரை பார்க்கணும் ஆனால் தலை அசையக்கூடாது நான் பா பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள் பன்னெண்டு மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு எந்த நம்பர் சொல்கிறனோ கருவிழி மட்டும்தான் அசையணும் உடம்பு அசையக்கூடாது ஆரம்பிக்கலாங்களா நான் சொல்கிற நம்பரை பாருங்கள் பன்னெண்டு மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று பன்னெண்டு கொஞ்சம் நேரம் பன்னெண்டாம் நம்பரை பார்த்துட்ருங்க இப்போது வேகமாக கண்ணை சிமிட்டணும் முன்னால் பாருங்கள் உங்கள் முன்னால் கண் கண்ணுக்கு என்ன காட்சி தெரியுதோ அதை சிமிட்டி சிமிட்டி பார்க்கணும் உங்கள் காட்சி மறைஞ்சு மறைஞ்சு தெரியணும் முன்னால் இருக்கிறது முப்பது முறை வேகமாக கண்ணை சிமிட்டிக்கிட்டு கண்ணை மூடி உட்காந்துக்குங்க கண்ணை வேகமாக முப்பது முறை சிமிட்டுங்க கண்ணை மூடி உட்காந்துக்குங்க மெதுவாக உங்கள் ரெண்டு கையையும் உரசி கண்ணுக்கு மேலே மசாஜ் பண்ணி லேசாக தடவி ரெண்டு இஞ்சி தள்ளி பிடிச்சி உங்கள் பார்வையை உள்ளங்கையில் முழித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளை பாருங்கள் நாம் உடல் உடற்பயிற்சி முடிச்சிட்டோம் இந்த உடற்பயிற்சியில் பாத்தீங்கன்னா கணுக்கால் மூட்டு முதுகு இடுப்பெலும்பு முதுகெலும்புக்கு மூணு ஷோல்டர் ஜாயிண்ட்டு கை மூட்டு மணிக்கட்டு விரல்கள் கழுத்து கண் இத்தனை பயிற்சி பார்த்த இல்லைங்களா நம்ம உடம்பில் இருக்கிற எல்லா ஜாயிண்ட்டும் எல்லா இணைப்பும் ஒழுங்காக இருந்தால் சுத்தமான ரத்தம் சுரக்கும் அதனால் இந்த உடற்பயிற்சி முடிஞ்சது அடுத்தது நாம் ஆசனங்கள் பார்க்கலாம்